ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 13/11/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தியின் ஆதாரம் அமைதி சக்தி. இன்றைய முரளியினுடைய தலைப்பு பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தியினுடைய ஆதாரம் அமைதி சக்தி. இன்று நிர்வாண நிலை, அதாவது சப்தத்திலிருந்து விலகிய அமைதி சொரூப நிலையினுடைய அனுபவம் செய்வித்து கொண்டிருக்கிறாங்க. ஆத்மாக்கள் உங்களுடைய சுய தர்மம், சுகர்மம், சுயஸ்வரூபம், சுய தேசமே அமைதி தான். சங்கமிகத்தினுடைய விசேஷ சக்தியும் அமைதி சக்தி தான். அனைத்து சங்கமயுக ஆத்மாக்கள் உங்களுடைய லட்சியமே இப்போ இனிமையான அமைதியான வீட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிறது தான். இதே அனாதி லட்சணம், அதாவது அமைதி சொரூபமாக இருப்பது மற்றும் அனைவருக்கும் அமைதி கொடுப்பது அப்படிங்கிற இந்த சக்தி தான் உலகத்துக்கு தேவையாக இருக்குது. நம்மளுடைய அனாதி லட்சணம் அமைதி சொரூபமாக இருக்கிறது மற்றும் அனைவருக்கும் அமைதி கொடுப்பது. இந்த சக்தி தான், அமைதி சக்தி தான் இப்போ உலகத்துக்கு தேவையாக இருக்குது. அனைத்து பிரச்சனைகளினுடைய தீர்வும் இதே அமைதியின் சக்தியின் மூலமாக தான் ஆகுது. ஏன் அப்படின்னா, அமைதி அப்படின்னா அமைதி சொரூப ஆத்மா ஏகாந்த வாசியாக இருக்கிற காரணத்தினால எப்பொழுதும் ஒருமித்த நிலையில் இருக்கிறாங்க. மேலும் ஒருமித்த நிலையின் காரணமாக விசேஷமாக இரண்டு சக்திகள் எப்பொழுதுமே பிராப்தி ஆகுது. ஒன்று பகுத்தறியும் சக்தி, இன்னொன்று நிர்ணயம் செய்யும் சக்தி. விசேஷமாக இந்த இரண்டு சக்திகள் விவகாரங்கள் மற்றும் பரமாத்மா காரியங்கள் ஆகிய இரண்டினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமான சகஜ சாதனம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பரமாத்மானுடைய மார்க்கத்தில் விக்ன விநாசக ஆவதற்கான சாதனம் மாயாவை பகுத்தறிவது மற்றும் பகுத்தறிந்ததுக்கு அப்புறம் நிர்ணயம் செய்வது. பகுத்தறியாத காரணத்தினால தான் விதவிதமான மாயாவினுடைய ரூபங்களை தூரத்திலிருந்தே விரட்ட முடியல.
பரமாத்மா காரியத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிரில் மாயாவும் ராயல் ஈஸ்வரிய ரூபத்தை எடுத்து வருது. அதை பகுத்தறிவதற்காக ஒருமித்த நிலையில் இருக்கும் சக்தியின் தேவையாக இருக்குது. மேலும் ஒருமித்த நிலையினுடைய சக்தி அமைதி சக்தியிலிருந்து பிராப்தியாகுதுன்னு சொல்கிறாங்க பாபா. தற்சமயம் பிராமண ஆத்மாக்களில் அதிவேகத்தில் பரிவர்த்தனை ஆவது குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா மாயாவுடைய ராயல் ஈஸ்வரிய தங்கம் எல்லாம் பூசப்பட்டதை உண்மையான தங்கம் அப்படின்னு நினச்சிடுறாங்க. அந்த காரணத்தினால மற்றும் பகுத்தறியாத காரணத்தினால என்ன வார்த்தை சொல்கிறாங்க? நான் என்ன செஞ்சேனோ மற்றும் என்ன கூறினேனோ அதை சரியாகத்தான் சொன்னேன். நான் எதில் தவறாக நடந்திருக்கிறேன் அந்த மாதிரி தான் நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறு செஞ்ச போதிலும் தன்னை தவறானவர் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. என்ன காரணம்? பகுத்தறியும் சக்தியினுடைய குறைவு தான். மாயாவுடைய ராயல் ரூபத்தை உண்மை அப்படின்னு நினச்சிடுறாங்க. பகுத்தறியும் சக்தி இல்லாத காரணத்தினால யதார்த்தமாக நிர்ணயம் செய்ய முடியல. சுய மாற்றம் செய்யணுமா அல்லது மற்றவர்கள் மாறணுமா அப்படின்னு இதை நிர்ணயம் செய்ய முடியல. ஆகையினால மாற்றம் அடைவதனுடைய வேகத்தை அதிகரிக்க வேண்டியது இருக்குது. நேரமானது அதிவேகத்தில் முன்னுக்கு போயிட்டே இருக்குது. ஆனால் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகிறது மற்றும் சுயத்தினுடைய உயர்ந்த எண்ணங்கள் மூலம் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிற இதனுடைய பிராப்தியினுடைய அனுபவத்தில் இரவுக்கும் பகலுக்குமான வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி இன்றைய நாட்களில் பயணிகளினுடைய வாகனங்களை ஓட்டுறாங்க இல்லையா? ஒன்று தானாக இயங்க தொடங்குவது மற்றும் இன்னொன்று தள்ளிவிட்டு இயக்க வேண்டியதாக இருக்குது. அது ரெண்டிலும் வேற்றுமை இருக்குதான் இல்லையா? ஆகையினால நேரத்தின் தள்ளுதல் மூலம் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிற இந்த முயற்சி செய்வதின் வண்டியை தள்ளிவிட்டு இயக்குவது, அமர்ந்து செல்வதாக ஆவதில்லை. அமர்ந்து செல்வதற்காக தள்ளிவிட்டு இயக்க வேண்டியதாக இருக்குது. நேரத்தினுடைய ஆதாரத்தில் பரிவர்த்தனை ஆவது அப்படின்னா பங்கினுடைய சிறிதளவு பிராப்தியை மட்டும் அடையிறது. எப்படி ஒருவர் முதலாளியாக இருப்பார், இன்னொருவர் கொஞ்சம் சிறிதளவு பங்குதாரராக இருப்பார். அப்படி எங்கே எஜமான தன்மையினுடைய அதிகாரி, எங்கே சிறிதளவு அஞ்சலி பெறுறவங்க?
பாபா கேட்குறாங்க, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு. அமைதி சக்தியினுடைய அனுபவம் இல்லை. அமைதி சக்தியின் மூலம் பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தியினுடைய பிராப்தி ஆகிற காரணத்தினால பரிவர்த்தனை தீவிரகதியில் நடந்துருது. அப்படி அமைதி சக்தி எவ்வளோ மகான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அமைதியினுடைய சக்தி கோப அக்னியை சீத்தலமாக ஆக்கிடுது. அமைதி சக்தி வீணான எண்ணங்களினுடைய குழப்பத்தை முடிவு செஞ்சிடுது. அமைதி சக்தி எப்படிப்பட்ட பழைய சமஸ்காரமாக இருந்தாலும் அந்த சமஸ்காரத்தை அழிச்சிருது. அமைதியினுடைய சக்தி அநேக விதமான மனநோயை சுலபமாக அகற்றிடுது. அமைதி சக்தி அமைதி கடல் தந்தையோடு அநேக ஆத்மாக்களினுடைய சந்திப்பை செய்வித்து விட முடியும். அமைதியினுடைய சக்தி அநேக ஜென்மங்களாக அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு புகலிடம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அனுபவத்தை செய்விக்க முடியும். மகான் ஆத்மாவா தர்ம ஆத்மாவாக ஆக்கிடுது. அமைதியினுடைய சக்தி ஒரு நொடியில 3 உலகங்களையும் சுற்றி வர செய்ய முடியும். எவ்வளோ மகான் அப்படின்னு புரிந்ததான் கேட்குறாங்க பாபா. அமைதியினுடைய சக்தி குறைந்த உழைப்பு, குறைந்த செலவில் நிறைந்த பலன் உள்ளவராக ஆக்குது. அமைதியினுடைய சக்தி ஐயோ ஐயோ அப்படிங்கிற அலறலை ஆஹா ஆஹா அப்படிங்கிற வெற்றி முழக்கமாக செய்விக்க முடியும். அமைதியினுடைய சக்தி எப்பொழுதும் உங்கள் கழுத்தில் வெற்றி மாலையை அணிவிக்கும். அப்படி வெற்றியும் கிடைச்சிருச்சு, மாலைகளும் உருவாகிட்டன. இன்னும் வேறு என்ன பாக்கி இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைத்தும் ஆயிடுச்சு இல்லையா? அப்படி நீங்கள் எவ்வளோ மகான் அப்படின்னு கேட்டீங்களா? மகான் சக்தியை காரியத்தில் மிக குறைவாக ஈடுபடுத்துறீங்க. வார்த்தைகள் மூலம் எப்படி அம்பு எய்வது என்பது தெரிஞ்சிடுச்சு. இப்போ அமைதியினுடைய அம்பை எய்யுங்க. அதன் மூலமாக மணலில் கூட பசுமையான பயிரை விளைவிக்க முடியும். எவ்வளவுதான் கடுமையான பாறையாக இருந்தாலும் தண்ணீர் எடுக்க முடியும். தற்சமயம் அமைதியினுடைய சக்தி நடைமுறையில் கொண்டு வாங்க. மதுபனினுடைய பூமி கூட ஏன் கவர்ந்து இழுக்குது? அமைதியினுடைய அனுபவம் ஆகுது இல்லையா? அதே மாதிரி நாலாபுறங்களிலும் இருக்கிற சேவை நிலையங்கள் மற்றும் இல்லற ஸ்தானங்களை அமைதி குண்டமாக ஆக்குங்க.
ஆகையினால நாலா பக்கங்களிலும் அமைதியினுடைய கிரணங்கள் உலகின் ஆத்மாக்களை அமைதியின் அனுபவத்தின் பக்கம் கவர்ந்து இழுக்கும் காந்தமாக ஆயிடும். உங்களுடைய அனைத்து ஸ்தானங்களும் அமைதியை பிராப்தி செய்விக்கும் காந்தமாக ஆயிடும். நீங்கள் செல்ல வேண்டியதாக இருக்காது, சுயம் அவங்களே வருவாங்க. அந்த மாதிரியான நேரமும் வரும். ஆனால் எப்போ அனைவரிலும் அமைதியினுடைய மகான் சக்தி நிரந்தரமாக எண்ணம், சொல் மற்றும் காரியத்தில் இருந்து விடுமோ அப்போதான் மாஸ்டர் சாந்தி தேவா ஆயிடுவீங்க. இப்போ என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. இந்த முரளி நடந்த அன்று காலை மதுபனில் கர்நாடகா மண்டலத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் திடீரென்னு மாரடைப்பு காரணமாக உடலை விட்டுட்டாங்க. அவருடைய இறுதி சடங்கு அபுவிலேயே செய்யப்பட்டது. பாபா கேட்குறாங்க, இன்று நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. கர்நாடகாவை சேர்ந்த குரூப் எந்த பாடத்தை உறுதியாக ஆக்கியிருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. எப்பொழுதுமே தயார் நிலையில் இருப்பதற்கான பாடத்தை உறுதியாக ஆக்கி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் உடல், உடல் சம்பந்தப்பட்ட உறவுகள், பதார்த்தங்கள் மற்றும் சமஸ்காரங்கள் எல்லாத்தினுடைய பெட்டி படுக்கை எப்பொழுதுமே தயாராக இருக்கணும். படங்களில் கூட உள்ளடக்கும் சக்தியில் என்ன காமிக்கிறாங்க? பெட்டி படுக்கை கட்டப்பட்டு தயாராக இருக்குது, இதைத்தானே காமிக்கிறீங்க இல்லையா? இதை செய்ய வேண்டியதாக இருந்தது, இந்த மாதிரி ஆக வேண்டியதாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்தது அப்படிங்கிற எண்ணம் கூட வர வேண்டாம். ஒரு நொடியில் தயாராக இருக்கணும். நேரத்தினுடைய அழைப்பு வந்தது, உடனே எவரெடி. அப்படி இந்த பாடத்தை உறுதி செஞ்சிருக்கீங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுவும் கூட ஆத்மாவினுடைய பாக்கிய ரேகை போடப்பட்டுடுச்சு. பொதுவாக இறுதி சடங்கு நேரத்தில் ஒரு புரோகிதரை அல்லது பிராமணரை அழைப்பாங்க. அவரும் பிறப்பால் பிராமணன் அப்படிங்கிற பெயர் உள்ளவங்க. மேலும் இங்கே எத்தனை பிராமணர்களினுடைய கைப்பட்டது? மகான் தீர்த்த ஸ்தானம் மிக உயர்ந்த பிராமணனுடைய நினைவில் இருப்பவராக ஆகுக என்பதனுடைய சகயோகம் எவ்வளோ உயர்ந்த பாக்கியமாக ஆயிடுச்சு. அப்படி எப்பொழுதும் எவரடியாக இருப்பதற்கான விசேஷ பாடத்தை அனைவரும் படிச்சிட்டீங்க.
அவருடைய மனைவியை பார்த்து பாபா சொல்கிறாங்க, என்ன பாடம் படிச்சிங்க, தன்னுடைய வெற்றி சொரூபத்தை காண்பிச்சிங்க, நீங்கள் தைரியம் நிறைந்தவங்க, சக்தி ரூபத்தினுடைய சொரூபத்தை பிரத்யட்சமாக காண்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் தன்னுடைய சுய சொரூபம், சுய தர்மம், சிரேஷ்ட கருமம், சுய தேசத்தின் நினைவு சொரூபம், சாந்தி நிறைந்தவர், எப்போதும் சாந்தியினுடைய சக்தி மூலம் அனைவரையும் சாந்த சொரூபமாக்குபவர், அமைதி கடலின் அமைதியின் அலைகளில் எப்பொழுதும் மிதந்து கொண்டே அநேகர்களுக்காக தர்ம ஆத்மா மகானாத்மாவாக ஆகக்கூடிய அந்த மாதிரி அமைனுடைய சக்தி சொரூப உயர்ந்த புண்ணிய ஆத்மா ஆகக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. பாபா சொல்கிறாங்க, மகாவீர் குழந்தைகளின் வாகனம் உயர்ந்த நிலை மற்றும் அலங்காரம் அப்படின்னு. அனைத்து சக்திகள் அனைவரும் தன்னை மகாவீர் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையான்னு கேட்குறாங்க. மகாவீர் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதும் ஆயுதம் தரித்தவர். சக்திகளையும் மற்றும் பாண்டவர்களையும் எப்பொழுதும் வாகனத்தில் காண்பிக்கிறாங்க, மேலும் ஆயுதமும் காண்பிக்கிறாங்க. ஆயுதம் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க அலங்காரம். அப்படி வாகனத்தில் இருப்பவரும் மேலும் அலங்காரம் செய்யப்பட்டவராக இருக்கிறீங்க. வாகனம் அப்படிங்கிறது உயர்ந்த நிலை மற்றும் அலங்காரம். அனைத்து சக்திகள் அந்த மாதிரி வாகனத்தில் அமர்ந்திருக்கும் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டவர் தான் காட்சி அளிப்பவராக ஆக முடியும். ஆகையினால சாட்சாத்தாகி அனைவருக்கும் தந்தையினுடைய சாட்சாத்காரம் செய்விக்கணும். இதுதான் மகாவீர் குழந்தைகள் செய்ய வேண்டிய காரியம். மகாவீர் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க பறப்பவர். நீங்கள் அனைவரும் பறக்கிறவங்க, அதாவது பறக்கும் கலை உள்ளவர்கள் தான் இல்லையா? இப்பொழுது ஏறும் கலையும் முடிஞ்சிடுச்சு, தாண்டி செல்வதும் முடிஞ்சிடுச்சு, இப்போ பறக்கணும். பறந்தார் மற்றும் சென்றடைந்தார். பறக்கும் கலையில் செல்றதுனால மற்ற அனைத்து விஷயங்களும் கீழே இருந்துருது. கீழே இருக்கிறத சூழ்நிலைகளை நபர்களை கடந்து செல்வதற்கான அவசியமே இல்லை.
பறந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நதி, கால்வாய், மலை, மரங்கள் ஆகிய அனைத்தையும் கடந்து சென்று கொண்டே இருப்பீங்க. பெரிய மலை கூட பந்தாகிவிடும். பறக்கும் கலை உள்ளவங்களை பொறுத்தளவில் சூழ்நிலைகளும் ஒரு விளையாட்டு பொம்மை போல. மேலே போனீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பெரிய தேசங்கள், கிராமங்கள் அனைத்தும் எப்படி தென்படுது? பொம்மை மாதிரி இருக்குது இல்லையா? ஒரு மாடல் மாதிரி இருக்குது. அப்படி இங்கேயும் பறக்கும் கலையில் உள்ளவங்களை பொறுத்தளவில் எந்த ஒரு சூழ்நிலை மற்றும் தடை விளையாட்டு மற்றும் பொம்மையாகவும் எறும்புக்கு சமமானது. எறும்பும் இறந்திருக்குது, உயிரோடு இல்லை. உயிருள்ள எறும்பு கூட சில நேரம் மகாவீரரை வீழ்த்திட முடியும். எறும்பு, உயிரோடு இருக்கிற எறும்பு கூட சில சமயம் மகாவீரரை வீழ்த்தழிச்சிரும். ஆகையினால எறும்பும் இறந்திருக்குது, மலையும் கடுகு மாதிரி இல்லை, பஞ்சுக்கு சமமாக இருக்குது. அப்படி நீங்கள் மகாவீர் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அடுத்து மாயாவை வென்றவதன் ஆகுவதன் கூடவே நீங்கள் இயற்கையையும் வென்றவராக ஆகணும்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் மாயாவை வென்றவர் மற்றும் இயற்கை வென்றவராக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மாயாவை வென்றவராகவோ ஆகிக்கொண்டே இருக்கீங்க, ஆனால் இயற்கையை வென்றவராகவும் ஆகுங்க. ஏன் அப்படின்னா இப்போ இயற்கையினுடைய சீற்றமும் மிக அதிகமாக நடக்கும். அந்த மாதிரியான இயற்கையினுடைய சீற்றத்தில் உறுதியாக இருக்கணும். அந்த மாதிரி உறுதியானவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். சில நேரம் கடல் நீர் தன்னுடைய பிரபாவத்தை காண்பிக்கும், சில நேரம் நிலம் தன்னுடைய பிரபாவத்தை காண்பிக்கும். ஒருவேளை இயற்கையை வென்றவராக இருந்தீங்க அப்படின்னா இயற்கையினுடைய எந்த ஒரு சீற்றமும் தன்னை அசைக்க முடியாது. எப்பொழுதும் பார்வையாளராகி அனைத்து காட்சிகளையும் பார்த்து கொண்டே இருப்பீங்க. எப்படி பரிஸ்தாக்களை எப்பொழுதும் உயர்ந்த மலை மேல் காண்பிக்கிறாங்க. நீங்கள் பரிஸ்தாக்கள் எப்பொழுதும் உயர்ந்த நிலையில், அதாவது உயர்ந்த மலை மேல் இருக்கிறவங்க. அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த அளவுக்கு உயர்வாக இருப்பீங்களோ அந்த அளவு இந்த சீற்றத்தின் குழப்பத்தில் இருந்து இயல்பாகவே விலகி இருப்பீங்க. இங்கே மலை மேல் வர்றீங்க அப்படின்னா கீழே நடக்கும் குழப்பத்தில் இருந்து இயல்பாகவே விலகி இருப்பீங்க இல்லையா?
நகரங்களில் எவ்வளவு குழப்பம், மேலும் இங்கே எவ்வளவு அமைதி. எப்பொழுது ஸ்தூல ஸ்தானத்திலும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா உயர்ந்த நிலை மற்றும் சாதாரண நிலையிலும் எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. பாபா ஒரு கேள்வி கேட்குறாங்க. எந்த அறிமுகம் புத்தியில் தெளிவாக இருக்குது அப்படின்னா சக்திசாலியான ஆத்மா ஆயிடுவீங்க. எந்த அறிமுகம் புத்தியில் தெளிவாக இருந்தால் சக்திசாலியான ஆத்மாவாக ஆயிடுவீங்க பாபா கேட்குறாங்க. அதுக்கு பாபா பதில் சொல்கிறாங்க. தன்னுடைய மற்றும் நேரத்தின் அறிமுகம் ஒருவேளை புத்தியில் தெளிவாக இருக்குது அப்படின்னா சக்திசாலியான ஆத்மா ஆயிடுவீங்க. தன்னுடைய அறிமுகமும் வேணும், நேரத்தினுடைய அறிமுகமும் வேணும். அப்போ தான் சக்திசாலியான ஆத்மாவாக ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த சங்கமயுகத்தினுடைய நேரமே உயர்ந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கானது. முழு கல்பத்தின் உயர்ந்ததிலும் உயர்ந்த எதிர்காலத்தை இப்பொழுதுதான் உருவாக்க முடியும். சங்கம யுகத்தில் தான் தந்தை மூலமாக அனைத்து அதிகாரங்களும் பிராப்தி ஆகுது. அப்படி நீங்கள் அதிகாரி ஆத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்கள், உயர்ந்த பிராப்தியை அடையிறவங்க. எப்பொழுதும் இதை நினைவில் வச்சிங்க அப்படின்னா சக்திசாலியானவராக ஆயிடுவீங்க. சக்திசாலியானவர் ஆகிறதுனால மாயாவை வென்றவராக ஆயிடுவீங்க. சக்திசாலியான ஆத்மா தடைகளை அழிப்பவராக இருக்கும். எண்ணத்தில் கூட தடை வர முடியாது. மாஸ்டர் சர்வ சக்திவான் எப்போதுமே தடைகளை அழிப்பவராக இருப்பாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம். ஞானத்தின் நுண்ணிய விஷயங்களை கேட்டு அவற்றை சொரூபத்தில் கொண்டு வரும் ஞான சொரூப ஆத்மா ஆகுக. ஞான சொரூப ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஞானத்துடைய நுண்ணிய விஷயங்கள் எல்லாம் கேட்கணும், அதை சொரூபத்தில் கொண்டு வரணும். அவங்க தான் ஞான சொரூப ஆத்மாவாக ஆகலான்னு சொல்கிறாங்க. ஞான சொரூப ஆத்மாக்கள் ஒவ்வொரு விஷயத்தினுடைய சொரூபத்தின் அனுபவம் செய்கிறாங்க. எப்படி கேட்கறது பிடிச்சிருக்குது, நுட்பமாகவும் அனுபவமாகுது. ஆனால் கேட்பதின் கூடவே உள்ளடக்குவது, அதாவது அதனுடைய சுரூபமாவது அப்படிங்கிற இந்த பயிற்சியும் இருக்கணும்.
நான் ஆத்மா உடலற்றவன் அப்படின்னு அடிக்கடி கேட்குறீங்க. ஆனால் உடலற்ற நிலையின் அனுபவி ஆகி கேளுங்க. எப்படி புள்ளியோ அதே போல் அனுபவமும் இருக்கட்டும். இதன் மூலமாக சுத்த எண்ணங்களினுடைய பொக்கிஷம் சேமிப்பாகி கொண்டே இருக்கும். மேலும் புத்தியானது இதிலேயே பிஸியாக இருந்தது அப்படின்னா வீணான எண்ணங்களிலிருந்து சுலபமாக விலகிடுவாங்க. ஸ்லோகன்: ஞானம் மற்றும் அனுபவத்தின் இரட்டை அதிகாரி தான் கவலையற்ற ஒன்றுமில்லாத சுற்றி வரும் யோகி. கவலையற்ற ஒன்றும் இல்லாமல் சுற்றி வரக்கூடிய யோகி யாருன்னு பாபா சொல்கிறாங்க அப்படின்னா ஞானம் மற்றும் அனுபவத்தின் இரட்டை அதிகாரி. நல்லது. இந்த முரளியினுடைய சாரம் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் உங்களுக்கு எதிரில் மாயா ராயல் ஈஸ்வரிய ரூபத்தை எடுத்துட்டு வருது. அதை பகுத்தறிவதற்கு ஒருமித்த நிலையில் இருக்கக்கூடிய சக்தியினுடைய தேவையாக இருக்குது. ஒருமித்த நிலையினுடைய சக்தி அமைதி சக்தியிலேருந்து தான் பிராப்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த முரளியில் பாபா அமைதி சக்தியினுடைய மகத்துவத்தை சொல்கிறாங்க. அமைதி சக்தி கோப அக்னியை சீத்தலமாக ஆக்குது. வீணான எண்ணங்களினுடைய குழப்பத்தை முடிவு செஞ்சிருது. பழைய சமஸ்காரம் எப்படி இருந்தாலும் அதை அழிச்சிருது. அநேக விதமான மனநோயை அகற்றிடுது அமைதி சக்தி. பல ஜென்மமாக அலைஞ்சிட்டு இருக்கிற ஆத்மாவுக்கு புகலிடம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அனுபவத்தை இந்த அமைதி சக்தி கொடுக்குதுங்கிறாங்க பாபா. மகான் ஆத்மாவும் தர்ம ஆத்மாவாகவும் இந்த அமைதி சக்தி தான் ஆக்குது. ஒரு நொடியில் 3 உலகங்களையும் சுற்றி வர செய்ய முடியும் இந்த அமைதி சக்தி மூலமாக. பாபா சொல்கிறாங்க, குறைந்த உழைப்பு, குறைந்த செலவு, நிறைய பலன் உள்ளவராக இந்த அமைதி சக்தி ஆக்கிடுது. உலகத்தில் ஐயோ ஐயோன்னு அலறிக்கிட்டு இருக்கிற ஆத்மாக்களை ஆஹா ஆஹா அப்படின்னு வெற்றி முழக்கம் செய்விக்க வைக்கிது இந்த அமைதி சக்தி. இவ்வளவு மகான் சக்தி நிறைந்தது. இந்த அமைதி சக்தி தான் எப்போதுமே உங்கள் கழுத்தில் வெற்றி மாலை அணிவிக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் பாபா சொல்கிறாங்க, மணலில் கூட பசுமையான பயிரை விளைவிக்க முடியும். கடுமையாக பாறை இருந்தாலும் அதில் தண்ணீர் எடுக்க முடியும். ஆகையினால இப்போது அமைதியின் அம்பை எய்யுங்க. நாலாபுறங்களிலும் இருக்கின்ற சேவை நிலையங்கள், இல்லற ஸ்தானங்களை அமைதி குண்டமாக ஆக்குங்க.
அப்போது அதனால் நாலா பக்கங்களிலும் அந்த அமைதியினுடைய கிரணங்கள் உலகினுடைய ஆத்மாக்களை அமைதியினுடைய அனுபவத்தின் பக்கம் கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்தமாக ஆயிடும். நீங்கள் போக வேண்டிய இருக்காது, அவங்களே வருவாங்க. அப்போ அந்த மாதிரியான நேரமும் வரும் பாபா சொல்கிறாங்க. ஆனால் எப்போ அனைவரிலையும் இந்த அமைதியினுடைய மகான் சக்தி நிரந்தரமாக எண்ணத்தில், சொல்லில், காரியத்தில் இருக்குமோ அப்போ தான் மாஸ்டர் சாந்தி தேவாவாக ஆயிடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து குழந்தைகளை பார்த்து, மகாவீர் குழந்தைங்க நீங்கள் எப்போதுமே பறந்துக்கிட்டே இருங்க. பறக்கும் கலை உள்ளவர்களை பொறுத்தளவில் சூழ்நிலைகள் ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி இருக்கும். மாயாவை வென்றவர் ஆகிறது கூடவே நீங்கள் இயற்கையும் வென்றவராக ஆகணும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த சங்கம யுகத்தினுடைய நேரம் உயர்ந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கானது. இந்த முழு கல்பத்திலையும் உயர்ந்ததிலும் உயர்ந்த எதிர்காலத்தை இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் உருவாக்க முடியும். இந்த சங்கம யுகத்தில் தான் தந்தை மூலமாக எல்லா அதிகாரங்களும் பிராப்தியாக ஆகுது. அப்போ இந்த நினைவு உங்களுக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நீங்கள் அதிகாரி ஆத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்கள், உயர்ந்த பிராப்தியை அடையிறவங்க. இந்த நினைப்பு நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சக்திசாலியானவங்களாக ஆயிடுவீங்க. அப்போ நீங்கள் சக்திசாலியாக ஆனால் மாயாவை வென்றவராக ஆயிடுவீங்க. மாஸ்டர் சர்வ சக்திவான் எப்பொழுதுமே தடைகளை அழிப்பவராக இருப்பாங்க. ஆகையினால தன்னுடைய அறிமுகம் மற்றும் இந்த நேரத்தினுடைய அறிமுகம் புத்தியில் தெளிவாக இருக்கணுங்கிறாங்க பாபா. ஞானஸ்வரூப ஆத்மா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஞானத்தினுடைய நுண்ணிய விஷயங்களையும் சொரூபத்தில் கொண்டு வரணும். அவங்க தான் ஞானஸ்வரூப ஆத்மாவாக ஆக முடியும். இந்த ஞானம் மற்றும் அனுபவத்தினுடைய இரட்டை அதிகாரி குழந்தைகள் தான் கவலையற்று ஒன்றுமில்லாத சுற்றி வரும் யோகியாக ஆக முடியுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.